வணக்கம், இது ஆதித்யன் பிளாக்ஸின் ஜோதிட தொடர். நான் உங்கள் லதாராஜன். இன்னைக்கு ஹஸ்த நட்சத்திரத்தின் பொதுவான பலன்களை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவை உடனுக்குடன் பார்க்க முடியும். ஹஸ்த நட்சத்திரத்தின் அதிபதி சந்திர பகவான், அதிதேவதை காயத்ரி தேவி. இந்த ஹஸ்த நட்சத்திரம் சந்திரனின் இரண்டாவது நட்சத்திரம். இதன் 4 பாதங்களும் கன்னி ராசியில் இடம்பெறுகிறது. இது ஒரு முழுமையான நட்சத்திரம். இந்த ஹஸ்த நட்சத்திரத்தை பற்றி ஜோதிட அலங்காரத்தில் வரும் பாடல்: வன்புருதா மதன் கல்விமான் அற்ப பசியன் மனு வணங்க வாழ்வோன் இன்பமுறுங் குறிப்புடையன் சூரன் அழகியன் கடினன் இனிய புத்தி பின்வயதில் தனமுடையன் சிலுக்கன் மார்பு அகலன் பின் புறங்கால் நல்லோன் அன்புடன் நீராடல் குரு புத்தியுளன் தருமன் அத்தத்தி நானே. இதன் பொருள், ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவன் கடினமான தாமச குணத்தன்மை உடையவன், கல்வியுடையவன், அடிக்கடி பசியுடையவன், மக்கள் வணங்கும்படியாக வாழ்க்கையை நடத்துபவன், அகமகிழ்ச்சியான குறிப்புள்ளவன், வீரமுடையவன், அழகுடையவன், கொஞ்சம் கடின சுபாவமுள்ளவன், நல்ல புத்தியுடையவன், பின்வயதில் செல்வமுடையவன், சண்டை செய்பவன், விசாலமான மார்பையுடையவனும் பின்பக்கமும் புறங்காலும் அழகாய் இருக்க பெற்றவனும் ஆவான். ரொம்ப ஆசையுடன் பிரியத்துடனும் நீரில் விளையாடுவதற்கு விருப்பமுடையவன், குரு பக்தியுள்ளவன், தர்மமுடையவன். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பல வித்தைகளை அறிந்தவர்களாக இருப்பார்கள். இவர்கள் நல்ல சுகபோகங்களை அனுபவிக்க தெரிந்தவர்கள். கொஞ்சம் தனம் சேர்ப்பவர்களாகவும் இருப்பார்கள். நிறைய சாகசம் தெரிந்தவர்கள். அடுத்தவர்களுக்கு உபகாரி, சகலமும் அறிந்தவர்கள், உற்சாகமுடையவர்கள். அதாவது பொதுவாகவே ஹஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகானவர்களாகவும் அதே நேரத்தில் கொஞ்சம் கரடுமுரடானவர்களாகவும் இருப்பார்கள். இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள். அடுத்தவர் நலனில் அக்கறை உள்ளவர்களாகவும் அவங்களுக்கு நல்லா உதவி செய்யக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதே நேரத்தில் அடுத்தவங்க உதவுவதையோ அல்லது யாரிடமும் தாழ்ந்து போவதையோ இவங்க விரும்ப மாட்டாங்க. தன் கையே எப்பொழுதும் உயர்ந்திருக்க வேணும், தான் தான் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும், அடுத்தவங்க உதவியை நான் எதிர்பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க.
இவங்களில் சிலர் நல்லா படிப்பாளிகளாக நல்ல பெரிய படிப்பெல்லாம் படிப்பாங்க. ஆனால் சில பேர் டிகிரியை முடிப்பதற்கு கூட சிரமப்பட்டு தான் முடிப்பாங்க. இவர்களின் வாழ்க்கையில் மேடு பள்ளங்கள் நிறைய இருக்கும். சுய கௌரவத்துக்காக நல்ல வாய்ப்புகளை கூட தவற விட்டுருவாங்க. இவங்க பசியை மாத்திரம் பொறுக்க மாட்டாங்க. பசி அதிகமாக இருக்கும். அடுத்தவங்க பாராட்டும்படியாக வாழணும்னு ஆசைப்படுபவங்க. அதே மாதிரி வாழக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அதே நேரத்தில் இவங்களுக்கு முன்னால் மற்றவங்கள பாராட்டிட்டா இவங்களால பொறுத்துக்க முடியாது. சிறு வயசில் கஷ்டப்பட்டாலும் பின் வரக்கூடிய வயசில், அதாவது கொஞ்சம் ஒரு 40 வயசுக்கு மேலே செல்வமுடனும் சிறப்பாகவும் நல்ல ஒரு அமைதியான வாழ்க்கையும் வாழ்பவங்களாக இருப்பாங்க. இவங்க பேசியே மயக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதாவது ஒருத்தங்கிட்ட பேசினா அவங்கள எப்படி சந்தோஷப்படுத்த முடியும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சு பேசக்கூடிய வார்த்தை ஜாலம் தெரிந்தவங்களாக இருப்பாங்க. தான தர்மம் செய்ய ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. அதாவது தன்னிட்ட 1000 ரூபாய் இருந்தால் அதில் 500 ரூபாய் இன்னொருத்தவங்களுக்கு கொடுப்போம், அந்த 500 ரூபாயே நமக்கு போதும், அவங்க கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் இவங்க கொஞ்சம் பயந்த சுபாவமுடையவர்களாகவும் அதே நேரத்தில் அந்த பயம் வெளியில் தெரியாத மாதிரி வீரமுடன் செயல்படுபவர்களை போல காட்டிக்கொள்பவர்களாகவும் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அதை சிறப்பாக செஞ்சு முடிப்பாங்க. அடுத்தவங்க விஷயங்களில் அதிகமாக தலையிட்டு ரொம்ப அக்கறையோடு பேசுறதுனால சில சமயம் கெட்ட பெயர் கூட எடுப்பாங்க. நல்லவர்களுக்கு நல்லவர்களாகவும் கெட்டவங்களுக்கு கெட்டவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க மனநிலை 15 நாள் நல்ல மன மகிழ்ச்சியோடு இருந்தால் இன்னொரு 15 நாள் எதை பற்றியாவது யோசித்து மனதை குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. என்ன, சந்திரன் மனோகாரகன். சந்திரன் தேயும் பொழுது, அதாவது தேய்பிறையில் குழப்பத்தையும் வளர்பிறையில் தெளிவையும் கொடுப்பார். மனதில் சஞ்சலம் ஏற்படும் நேரத்தில் தியானம் செய்து வந்தால் குழப்பங்கள் தீரும். இவர்கள் திருப்பதி சென்று ஒரு முறையாவது, அதாவது வாழ்க்கையில் ஒரு முறையாவது, அடிக்கடி போக முடிஞ்சவங்க அடிக்கடி போய் வணங்குறது ரொம்ப நல்லது. போக முடியாதவங்க அட்லீஸ்ட் ஒரு முறையாவது திருப்பதிக்கு போய் பெருமாளையும் அங்கே இருக்கிற சக்கர தாழ்வாரையும் வழிபட்டு வந்தால் எல்லா நன்மையும் உண்டாகும். இதை புதன்கிழமை அல்லது சனிக்கிழமை சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு வந்தால் மிகவும் நல்லது. இவங்க வெளிர் பச்சை நிறங்களை தேர்ந்தெடுத்து அதை உடுத்திக்கிறது, இல்லை வெளிர் பச்சை நிறத்தில் ஒரு கல் மோதிரம் போட்டுக்கிறது, அது மாதிரி செஞ்சால் ரொம்ப நல்லது. இவர்கள் திருப்பதி சென்று வருவது மிகவும் நல்லது. புதன்கிழமை, சனிக்கிழமை சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு வந்தால் எல்லா நன்மையும் உண்டாகும். வெளிர் பச்சை நிறங்களை தேர்ந்தெடுப்பது ஏற்றது. இதுவரை இந்த நட்சத்திரத்தின் பொதுவான பலன்களை பற்றி பார்த்தோம். இனிமேல் 4 பாதங்களை பற்றி பார்ப்போம். ஹஸ்த நட்சத்திரத்தின் முதலாவது பாதம். இதன் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் தைரியமானவர்களாகவும் அதிக நினைவாற்றல் உடையவர்களாகவும் இருப்பார்கள். இவங்க பசி பொறுக்க மாட்டாங்க. கொஞ்சம் கலக புத்தி உடையவங்களாக இருப்பாங்க. சமயத்துக்கு தகுந்தா போல் பேசுகிறது, கொஞ்சம் பொய்யும் பேசுகிறது, இந்த மாதிரி அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. தான தர்மம் செய்வதில் விருப்பமுடையவர்களாக இருப்பாங்க. ரொம்ப சமத்தாக இருப்பாங்க. பசு போன்ற வாயில்லா ஜீவன்களிடம் ரொம்ப கருணை காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் கடின சுபாவமும் நல்ல புத்தியும் உடையவர்கள். இவர்கள் வலிமையானவர்கள், ஆழ்ந்த சிந்தனையாளர்களாகவும் இருப்பாங்க. தன்னை சார்ந்தவங்களை எப்படியும் காப்பாற்றிடுவாங்க. பெருந்தன்மையான குணமும் ஊக்கமும் கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்க இரக்க சுபாவமும் கொஞ்சம் இளகிய மனமுடையவர்களாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு தற்பெருமைங்கிறது ரொம்ப பிடிக்கும். தற்பெருமை பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. ரொம்ப ஆபரண பிரியர்களாகவும் இருப்பாங்க. இறைவனை வணங்கி எந்த காரியமும் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்களுக்கு சிறுநீர் சம்பந்தப்பட்ட கோளாறுகள் மற்றும் கழுத்துக்கு மேல் சில பிரச்சனைகள் வரலாம். இவர்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வர இவர்களின் பிரச்சனைகள் படிப்படியாக நீங்கும். இவங்க கட்டிட கான்ட்ராக்டு, கமிஷன் போன்ற தொழில்கள் நன்றாக இருக்கும். ஹஸ்த நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதம். இந்த நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் எதையாவது பற்றி சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். ஆழ்ந்த சிந்தனையாளர்கள். எதை செய்ய வேண்டி இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு தான் செய்வாங்க. நல்ல நகைச்சுவை உணர்வுடன் அழகாக பேசக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. பின்னால் வருபவற்றை முன்கூட்டியே சொல்லிடுவாங்க. அதாவது நல்லா யோசித்து இதுதான் நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் சொல்லக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. நல்ல உத்தமமான குணம் கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. இவங்களோட சின்ன வயசில், அதாவது கொஞ்சம் வாலிப வயசில் தாயாருக்கு கண்டம் ஏற்படும். இவர்கள் ஆடல் பாடல்களில் பிரியமுள்ளவர்களாகவும் கூர்மையான புத்தியுடையவர்களாகவும் இருப்பாங்க. பல துறைகளில் நல்ல அனுபவம் மிக்கவர்களாக கூட இருப்பாங்க. இவங்க எடுத்துக்கிட்ட கொள்கையில் கொஞ்சம் அழுத்தமானவர்களாகவும் இருப்பாங்க.
இவங்க மனைவி மேலே அதிக அன்புடனும் அக்கறையுடனும் இருப்பாங்க. எந்த விஷயமானாலும் தன்னோட மனைவி கிட்ட கலந்து ஆலோசித்து பின்பு தான் ஒரு முடிவுக்கு வருவாங்க. ஊர் சுற்றுறதுலையும் பிரயாணம் செய்வதிலையும் ரொம்ப பிரியமானவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு அதில் விருப்பம் அதிகமாக இருக்கும். சுற்றுலா செல்வது, வெளிநாடு வெளியூர் செல்வதிலெல்லாம் அதிக ஈடுபாடு கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. கொஞ்சம் கலக பிரியர்கள். மௌனமாக இருந்துட்டு மெதுவாக கலகம் இழுத்துவிட்டு போயிடுவாங்க. ஒன்றும் தெரியாதவங்கள போல் இருந்துடுவாங்க. 50 வயசுக்கு மேலே வசதி வாய்ப்புகள் அதிகம் பெறுவார்கள். இவர்களில் சிலர் காதல் திருமணம் தான் செய்வாங்க. இவங்களுக்கு கலைத்துறை சம்பந்தப்பட்ட தொழில் நன்றாக வரும். இவங்க மூட்டு வலி, கொழுப்பு கட்டி, தொடை பகுதியில் கோளாறு, இப்படி சில சின்ன சின்ன வியாதிகள் இருந்தாலும் அதிக கோளாறுகள் எதுவும் ஏற்படாது. ஹஸ்த நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதம். இந்த நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சராசரி உயரத்தோட கொஞ்சம் பூசினாப்பில் இருப்பாங்க. இவங்க சிறந்த ஞானியாகவும் இருப்பாங்க. நல்ல உழைப்பாளிகள். வெகுளித்தனம் அதிகமாக இருக்கும். ஒரு கள்ளங்கபடம் இல்லாதவர்களாக இருப்பாங்க. நல்லா படிக்கக்கூடியவர்களாகவும் சிறந்த கல்வியாளர்களாக இருப்பாங்க. அடுத்த மதத்தினரை கூட மதிக்க தெரிந்தவர்களாக இருப்பாங்க. வேத சாஸ்திரங்களில் நல்ல அறிவும் அதை பின்பற்றக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அதிக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. சில நேரங்களில் முன்கோபம் அதிகமாக இருக்கும். கடுமையான சொற்களை பேசக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. சிறு வயதிலேயே சிலர் பிரபலமானவர்களாகவும் பெரிய இடத்தோட தொடர்புடையவர்களாகவும் இருப்பாங்க. பெரிய பெரிய இடத்துல வேலை செய்பவர்களாகவும் இருப்பாங்க. தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் தலையிட மாட்டாங்க. கொஞ்சம் தர்மத்துக்கு கட்டுப்படுறவங்களாக இருப்பாங்க. தன்னுடைய ஆரோக்கியத்தில் அதிகமான கவனம் செலுத்துபவர்களாகவும் எதையும் எல்லா பரிமாணத்திலும் சிந்தித்து செயல்படக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அதிகமான தெய்வ பக்தி கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. இவர்களுக்கு யாராவது துரோகம் செய்துட்டாங்கன்னா மன்னிக்கவே மாட்டாங்க. அவங்கள சுத்தமாக ஒதுக்கிடுவாங்க. சோம்பல் இல்லாதவர்கள் இவங்க. சமூக நலனுக்காக பாடுபடுபவர்களாக இருப்பாங்க. பெற்றோரிடத்தில் அதிக அன்பு கொண்டவர்களாகவும் இருப்பாங்க. இவங்களோட வாழ்க்கை தரம் ஏற்ற இறக்கத்தோடு காணப்படும். இவர்களின் சிறு வயதில் தகப்பனாருக்கு மற்றும் தாய் மாமனுக்கும் கண்டம் ஏற்படும். வியாபார தந்திரம் அறிந்தவர்களாகவும் எந்த காரியத்தையும் தந்திரமாக கையாளக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்கள் அதிகமாக உடையவர்களாக இருப்பாங்க.
இவர்கள் சித்தர் வழிபாடு செய்வது நல்லது. நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகள், இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் வராமல் கொஞ்சம் முன்கோபம் அதிகமாக இருக்கும். இவர்களில் எந்த துறையில் படித்தாலும் உயர்ந்த பதவியை அடைபவர்களாக நிறைய பேர் இருப்பாங்க. நல்ல பெயர் கீர்த்தி உடையவர்களாக இருப்பாங்க. அளவான குடும்பத்தை உடையவர்களாக இருப்பாங்க. சிறு வயசில் கஷ்டப்பட்டாலும் நல்ல நிலைமைக்கு சுய சம்பாத்தியத்தில் முன்னேறக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு இசை ஆர்வம் அதிகமாக இருக்கும். எதை செஞ்சாலும் நேர்த்தியாக செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்ல வாசனை பொருட்களை அதிகம் விரும்புவாங்க. அடக்கமாக ஒழுக்கமாக வாழ்பவர்களாக இருப்பாங்க. கஷ்டங்களை பொருட்படுத்த மாட்டாங்க. குறிப்பிட்ட வயதுக்கு மேலே ஆன்மீகத்தில் அதிக நாட்டமுடையவர்களாக, மகான்களிடம் பற்றுதல் உள்ளவர்களாகவும் மாறிவிடுவாங்க. இருப்பதை கொண்டு சிறப்பாக வாழ ஆசைப்படுவார்கள். இவங்களுக்கு மனதளவில் தடுமாற்றம், ஒரு விதமான பயம், எதையுமே தவறாக நினைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் இவங்கக்கிட்ட இருக்கும். இவர்களிடம் உள்ள ஒரே குறை, எதையுமே எடுத்தோம் கவுத்தோன்னு செஞ்சுட்டு பின்னால் வருத்தப்படுவாங்க. இவங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துட்டால் அது அதிகம் பாதிக்காது. இவங்க உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள், தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்யலாம். இவங்க லக்ஷ்மி நாராயணன், விஷ்ணு பகவானை வழிபட்டு வர வாழ்க்கையில் எல்லா நலன்களையும் பெறலாம். இதுவரை ஹஸ்த நட்சத்திரத்தின் பொதுவான பலன்களை பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் சித்திரை நட்சத்திரத்தின் பொதுவான பலன்களை பற்றி பார்ப்போம். நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.